மரங்கள் இறைவன் கொடுத்த வரங்கள். மழை பெறுவது, சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, பசுமையை உருவாக்குவது. தற்போது லாபம் தரும் சந்தன மரத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம்.
ஆமாங்க, இந்த சந்தன மரம் வளர்ப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் வந்து இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் வந்து ரெண்டு பேரும் இணைந்து இதுக்கு செயல்பட்டு வந்துருக்கோம்.
தேவைப்பட்டால் அந்த விஞ்ஞானிகளை நேரடியாக நிலத்து அவங்களோட விவசாய நிலத்துக்கு கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்கிறது, அவர்கள் வந்து சர்டிஃபிகேஷன் அதுக்கு உதவி பண்ணுறது, பேங்க் மூலம் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு தேவையான வசதிகள் செஞ்சு கொடுக்குறது, இன்சூரன்ஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்கிறது.
DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில்
சந்தன மரம் வளர்க்குறத பற்றி பார்க்க போகிறோம்.
சொல்லுங்க சிவகுமார், இது எப்படி யார் யாரெல்லாம் போடலாம், இது எங்கெங்கெல்லாம் போட்டால் சிறப்பாக வரும்?
இது எல்லா விவசாய பூமியிலையும் போடலாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி இருந்தால், இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு விவசாயி வந்து விவசாய பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருப்பார். அவர் காய்கறி, வாழை எது வேணாலும் பண்ணிட்டு இருப்பார். அந்த ஒரு ஏக்கரை இருந்துன்னா அந்த ஒரு ஏக்கரில் பார்டரில் நம்ம வந்து இதை பிளான்டேஷன் பண்ணிக்கலாம், பண்ண முடியும். சில விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன் ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க. சவுக்கு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பலா மரங்கள், இந்த தென்னை மரங்கள், இந்த மாதிரி பல மரங்களை வந்து பிளான்டேஷன் பண்ணியிருப்பாங்க.
தென்னை.
ஆல்ரெடி வந்து அது வந்து ஹார்வெஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்திருக்கும். சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோயிங் ஸ்டேஜ் இருக்கும். அந்த இடத்துலையும் இன்டர்கிராப்பாக வந்து நம்ம சந்தன மரத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வெறும் எம்டி லேண்டாக வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, விவசாயம் பண்ண. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்பாலான இடத்துல, பெரும்பாலான ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கருவேல முள்ளாவே இருக்கும். எங்கே போனாலும் கருவேல முள்ளாவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு மெத்தட்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி இடத்துலையும் இதை செயல்படுத்தலாம். அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா சாயிலோட ஃபெர்டிலிட்டி நம்ம செக் பண்ணிக்கலாம். ப்ராக்டிக்கலாகவே சாயிலோட வெல்த் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். Available of NPK, organic carbon check பண்ணிக்கலாம். வாட்டர் ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுக்கலாம். அதுதான் மெயின் எங்கள் பங்கு இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு 30 ஏக்கர் நான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஒரு நான் 5 ஏக்கரை தான் பண்ணுறேன், 3 ஏக்கரை தான் பண்ணுறேன் அப்படிங்கிற பல விவசாயிகள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விவசாயி ஏன்னு கேட்கும்போது ஆள் இல்லை, இன்னைக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, தண்ணி பத்தாமல் இருக்குது, மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி விவசாயிக்கெல்லாம் இது வந்து ஈஸியாக வந்து அடாப்ட் ஆகிக்குங்க. ஏன்னா இதுக்கு வந்து அதிகப்படியான லேபரும் பிடிக்காது, மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும் தேவை இருக்காது, தண்ணி மெயினாக அதிகமாக தேவைங்கிறது இல்லை இது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டுக்காக வந்து லேண்டை வாங்கி வச்சுருப்பாங்க பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டெல்லாம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு ஏதாச்சும் பண்ணலான்ட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு இது வந்து ஈஸியாக சூட்டபிள் ஆகும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பூமி வந்து அவங்க சிட்டியில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பூமி வந்து கொஞ்சம் அவுட்டரில் இருக்கும். அந்த மாதிரி பீப்புள்ஸுக்கும் இது ரொம்ப ஈஸியாக சூட்டபிள் ஆகும். அடுத்தது விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 2 ஏக்கரா 1 ஏக்கரா வச்சுருந்தாங்கன்னா பார்டர் கிராப்பிங்காகவும் பண்ணிக்கலாம், இல்லை இன்டர் கிராப்பாகவும் நம்ம பண்ணிக்கலாம். இன்டர் கிராப் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏன்னா ஒரு சந்தன மரம் தானாக வளராதுங்க, துணை கிராப் வந்தால் தான் வளரும். இது பல பேருக்கு தெரியும். அந்த துணை கிராப்பை நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுப்போம். சாயிலுக்கு தகுந்த மாதிரி ஃபார்மர்கிட்ட என்ன மிஷினரிஸ் இருக்குது, ஃபார்மர்கிட்ட என்ன லேபர் பவர் இருக்குது, அவங்க கிளைமேட் கண்டிஷன் என்ன, சாயிலோட கண்டிஷன் என்னன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி ஒரு டீமாக அனலைஸ் பண்ணி அதை வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு பரிந்துரை பண்ணுவோம். ஓ, இது கூட இந்த இன்டர் கிராப் போட்டுக்கலாம், இது கூட இந்த இன்டர் கிராப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லி லாபம் அப்புறம் தான் லாபம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாமே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதனால் நாங்கள் இப்போ வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து புதன் சார் நானும் பல நாள் டிஸ்கஸ் பண்ணுறது தென்னை விவசாயம் தான். இங்கே கோயம்புத்தூர் மண்ணில் வந்து அதிகமான தென்னை விவசாயம் இருக்குது. இன்றைக்கி ரேட் இருக்குங்க, இதே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ரேட் இல்லை. அப்போ அந்த தென்னைக்குள்ளேயும் இது ஊடுபயிராக பண்ண முடியும். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா 133 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு மரம் பிடிச்சிருக்குது. வெறும் 1300 ஸ்கொயர் ஃபீட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏக்கராவை கவர் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து தண்ணியும் வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு, மண் வளமும் வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து சந்தன மரம் கூடியே இன்னும் 2-3 இன்டர் கிராப் போட்டு அவங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ஒரு 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இதில் சாண்டல்வுட்டில் இருக்குது. ஸோ அதனால் எல்லா விவசாயிகளும் சிறு விவசாயிகள், பெரிய விவசாயிகள், எம்டிஆர் லேண்ட் வச்சுருக்கவங்க எல்லாருமே இது வந்து பயன்படுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்ட் சும்மாவே நிறைய அந்த இடத்துல எல்லாம் இதை நம்ம பிளான்டேஷன் பண்ணலாம். கேட்டட் கம்யூனிட்டி இருக்காங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி வந்து கார்பரேஷன் தனி ஏரியா வச்சிருப்பாங்க, அந்த இடத்துலையும் இது பிளான்டேஷன்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய பிளான்டேஷன்ஸ் வந்து சந்தன மரம் கூட சேர்ந்து பண்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாங்க.
நிழல் பாங்கான இடத்துல இந்த சந்தன மரம் வருமா? தண்ணீர் வந்து அதிகமாக தேவைப்படுமா?
நல்ல கேள்விங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிழல்ல 100% வளருங்க. ஏன்னா இது வந்து துணை கிராப்பாக இருக்கிறனால ஒரு சப்போர்ட்டே அது அங்கே ஒரு மரம் இருக்கணுங்கிறதா இருக்கணும், அது நிழல் இருக்கும், கண்டிப்பாக நிழலில் 100% இருக்கும். அதனால தென்னை மரத்துக்கு நடுவில் பண்ணலாம் அப்படின்னா தென்னை மரத்துக்கு நடுவில் நிழலே இருக்காதுங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக தேவையில்லைங்க. இது வந்து ஒரு குழந்தைன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு இரு வருடம் தான் நம்ம வந்து இது பார்த்துக்கணும், அந்த கவாத்து பண்ணுறதுக்கும் தண்ணி விடுறதுக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபாரஸ்ட்ல எப்படி வளருதோ அந்த கண்டிஷன் உங்கள் பூமியில் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஈரத்தன்மை தக்க வச்சுக்கிற கெப்பாசிட்டி வந்துடும். ஏன்னா உஷ்ணம் குறைஞ்சிரும். பூமியோட உஷ்ணம் குறைய குறைய ஈரத்தன்மை தக்க வச்சுக்கிற கெப்பாசிட்டி ஆட்டோமேட்டிக் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அதனால வந்து தாராளமாக இது வந்து வளர்க்கலாங்க.
தென்னை மரமெல்லாம் வர இடத்துல வேர்கள் அதிகமாக பரவி இருக்கும். அப்புறம் அதில் எப்படி போய் சந்தன மரம் வருங்கிறீங்க?
நல்ல ஒரு கேள்விங்க. சந்தன மரம் வந்து தென்னை மரத்துக்கும் அந்த வேர் இன்டர்கிராப் பிரச்சனை இருக்காதுங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா வேர் வந்து ஒரு 6 அடி 7 அடிக்கு மேலே இல்லைங்க. இன்னைக்கு எந்த ஒரு விவசாய பூமியிலையும் கிடையாது, உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து அன்னைக்கு வாய்க்கால் பாசனம் பண்ணிட்டு இருந்தோம். வாய்க்கால் பாசனம் பண்ணப்போ வந்து ஈர எங்கே இருக்குதோ அங்கே வேர்கள், தென்னை மரத்தோட வேர்கள் வந்து போயிடும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விவசாய பூமியில் ட்ரிப் இரிகேஷன் போட்டு அந்த வேரை வந்து ஒரு 6 அடி 7 அடிக்குள்ளேயே கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க விவசாயிகள். அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இன்னொரு மரத்துக்கு உதவுறது தான் அன்னைக்கு விவசாயமா இருந்தது. ஒரு ஜீவரம் இன்னொருத்தருக்கு உதவுற மாதிரி தான் ஒரு மரம் இன்னொருத்தர் மரத்துக்கு உதவுறது தான் விவசாயமாவே இருந்தது.
ம் ம்
அது வேரோட பின்னி பிணைஞ்சுக்கும், அதுக்கு வேணுங்கிற தண்ணி இது கொடுத்துக்கும், இதுக்கு வேணுங்கிற தண்ணி அது கொடுத்துக்கும், அதுக்கு வேணுங்கிற சத்து இது கொடுத்துக்கும். இப்போ வேர்ல பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல ஒரு சும்மா செடியை எடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல வேர்ல ஒட்டிட்டு இருக்கும், பார்த்துருக்கிறீங்களா?
ம் ம்
அதான் சத்து. இப்போ தென்னை மரத்துல அந்த சத்து ஒட்டிட்டு இருந்ததுன்னா அது அப்படியே சந்தனத்துக்கு கொடுக்கும், சந்தனத்துல ஒட்டிட்டு இருந்ததுன்னா இது அதுக்கு கொடுக்கும்.
ம் ம்.
இப்படிதான் வந்து அது இருக்கும். அதனால இன்டர்கிராப் போடுறதுல எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது.
தென்னை ஓலையில் ரெண்டு முட்டிருச்சுனால அந்த ஹீல்டு குறைஞ்சிருன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த சந்தன மரம் வைக்கிற போது தேங்காயெல்லாம் குறைஞ்சி போயிருமா?
இல்லைங்க, அப்படி வர வாய்ப்பு இல்லைங்க. இது முதல்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் ஈல்டு குறையுது அப்படின்னா, சூரிய ஒளியுடைய எடுக்கிறது வந்து புதுசா வரக்கூடிய இளம் பச்சையான இருக்கக்கூடிய லீஃப் தான் சூரிய ஒளியை அதிகமாக எடுக்கும். அப்பதான் வந்து அது ஸ்டார்ச் தயார் பண்ணி அதுக்கு வேணுங்கிற சத்து எடுத்துக்கும். ஏன்னா ஒரு மரத்துக்கு 70% சூரிய ஒளி தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அந்த சூரிய ஒளி படுற இடத்துல தான் இருக்கக்கூடாது ஒளியை வந்து சைடில் பட்டா எந்த டேமேஜும் வராது.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, நம்ம வந்து ஒரு தென்னை மரம் இருக்கு அப்படின்னா 27 அடிக்கு 27 அடி இருக்கு அப்படின்னா நம்ம மிட் பாயிண்ட் தான் நம்ம பாயிண்ட்டை எடுத்து அதில் தான் நம்ம வளர்த்த போறோம். சந்தன மரத்தோட அகலம் வந்து இந்த சைடு ஒரு 2 அடி 3 அடி மொத்தம் ஒரு 6 அடிக்கு மேலே வந்து அது இன்க்ரீஸ் ஆகாதுங்க. தாராளமான கேப் இருக்கும். நாங்கள் இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம், 2 மரம் வைக்கலாமா, ஒரு மரத்துக்கு நடுவில் 2 மரம் வைக்கலாமான்னு நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். தாராளமாக நீங்கள் வைக்கலாம். சந்தன மரம் மட்டும் இல்லைங்க, பல வகையான மரங்கள், பழங்கள் கொடுக்கக்கூடிய மரங்கள், காய்கள் கொடுக்கக்கூடிய மரங்கள், விறகுக்கு கொடுக்கக்கூடிய மரங்கள், இது மாதிரி பல விஷய வகையான மரங்கள் சந்தன மரத்தோடய நம்ம நடலாம். நடும்போது தென்னை விவசாயிகளுக்கு மிகப்பெரிய லாபம் உண்டாகுங்க.
சரி, இது ஒரு விவசாயி சந்தன மரம் வைக்கணும்னா எப்படி உங்களை அணுகிறது?
சந்தன மரம் அவர் வைக்கணும் அப்படின்னா நாங்கள் நம்பர் இதில் பதிவு பண்ணுறோம். என்னையும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், திரு புத்தன் சாரையும் நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சுருக்குறோம். வந்து நீங்கள் எந்த ஏரியா, உங்களுக்கு வந்து உங்களோட சாயில் ஃபெர்டிலிட்டி என்ன, தண்ணி கெப்பாசிட்டி உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, எந்த மாதிரி பிளான்ட்டை நீங்கள் வந்து போட வேண்டியது இருக்குது, இன்டர் கிராப் என்ன கிராப் எல்லாம் போடலாங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவோம். இன்டர் கிராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ்க்கு எனக்கு ஆள் அதிகமாக இருக்குது அப்படின்னா பழ வகைகள் போட்டு அவங்க வந்து பழம் 2 மாதத்துக்கு ஒரு டைம் பழம் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து லேபர் கம்மியாக தான் இருக்குது, எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம டிம்பருக்கு சவுக்கு மரம் போட்டுட்டோம்னா அவங்க விறகுக்கு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் காய்கறி விவசாயம் பண்ணிக்கிறேன்னா அவர் ஆல்ரெடி ஒரு விவசாயியாக இருப்பார். நான் காய்கறி விவசாயம்னா காய்கறி விவசாயத்துக்கு வேணும் நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம் அவங்களுக்கு வேணுங்க மாதிரி. இப்போ இதை பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா மெயின்டெனன்ஸ் பாயிண்ட். மெயின்டெனன்ஸ் பாயிண்ட்டுக்கு நாங்கள் தனியாகவே ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எது எது பண்ணணுங்கிறது நாங்களே வந்து செயல்படுத்தியும் கொடுக்குறோம். சில விவசாயிகளுக்கு வந்து அது ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்கும். இந்த செயல்படுத்துறதும் நாங்களே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது எப்போ டைமுக்கு வந்து அது கவாத்து பண்ணணும், ப்ரூனிங் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லணும். எப்படி ப்ரூனிங் பண்ணணும் மெயினான விஷயம் அதான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம் மட்டும் கிடையாதுங்க, தேக்கு மரம் எடுத்துக்கோங்க, இல்லை சவுக்கு மரம் எடுத்துக்கோங்க, ப்ரூனிங் வந்து விட்டுறாங்க. அது 2 பிரான்ச்சா 3 பிரான்ச்சா போகாம அதோட மரத்தோட வேல்யூ 50% குறைஞ்சிருது. அதுக்கு காரணம் வந்து ஒரு 3 வருஷம் கரெக்டாக அந்த ஒரு ஸ்டெம்மை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை இருக்காதுங்க. அதையும் நாங்கள் இப்போ சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால விவசாயி யாரும் இதுக்கு வந்து கவலைப்பட இருக்க வேண்டாம். அது ஒன்ஸ் நீங்கள் இதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ட்ரைனிங் வந்துடும். மெயின்டெனன்ஸ் பீரியடில் நம்ம கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வந்து மெயின்டெனன்ஸ் டீமும் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிடுவாங்க. சாண்டல்வுட் ஃபார்மிங்கை வந்து நாங்கள் நோக்கமே வந்து ஆர்கானிக்காக கொண்டு போகணுங்கிறது எங்கள் நோக்கமேவே இருக்குங்க. ஏன்னா இது ஒரு உர தொழிற்சாலையாகவே நீங்கள் உருவாக்கிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு தென்னை விவசாயமாக இருக்கட்டும், இல்லை வந்து காய்கறி விவசாயமாக இருக்கட்டும், உரம் நாங்களே தயாரித்து கொடுக்குறோம். இப்போ வந்து உங்கள் உர தொழிற்சாலை உங்கள் தோட்டத்திலே நீங்கள் உருவாக்கிக்கலாம் இந்த மரங்கள் வளர்த்த ஆரம்பிச்சிங்கன்னா. ஏன்னா அந்த இலைகள், மட்டைகள் இது எல்லாத்தையுமே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியிலேயே நம்ம உரம் தயாரிச்சுக்கலாம். அது விவசாயிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நாங்கள் பாக்டீரியா வந்து என்னென்ன பாக்டீரியா எப்படி எதுக்கு பயன்படுத்தணும், மக்களுக்கு ஒரு பாக்டீரியா, என்பிகே தயார் பண்ணுறதுக்கு ஒரு பாக்டீரியா, இந்த மாதிரி பாக்டீரியாவில் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவோம். நீங்களே அது வந்து நம்ம வளர்த்திக்கலாம், உரம் தயாரிச்சுக்கலாம், அந்த இதுக்கும் போட்டுக்கலாம். சில விவசாயிகளுக்கு அந்த ஃபெசிலிட்டி இருக்காது, எனக்கு அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னாலும் அந்த உரத்தையும் நாம் வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா அது 2 நோக்கமாக நீங்கள் பார்க்கணும். ஒன்று, உர தொழிற்சாலை நம்ம தோட்டத்திலே உருவாக்குறோம். அந்த உர தொழிற்சாலை மூலியம் மற்ற விவசாயத்துக்கும் நம்ம அந்த உரத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து இது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா பல விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் இது வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. ஸோ அது ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நம்ம மண் வளம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மரம் விவசாயம் பண்ணாமல் இன்னைக்கு விவசாயி விவசாயம் பண்ண முடியாது. ஒரு மரம் கண்டிப்பாக வீட்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு 4 மரம் வரணும், வளர்த்தணும் அப்படிங்கிற சட்டமே நீ வருங்காலத்தில் வரப்போகுது. ஏன்னா பொல்யூஷன் ஒரு சைடு, உரத்தட்டுப்பாடு ஒரு சைடு, மண் வளம் இல்லாமல் இருக்கிறது ஒன்று, ஈரத்தன்மை தக்க வச்சுக்கிற கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்கிறது ஒன்று, இந்த மாதிரி பல விஷயங்கள் அகெயின்ஸ்டாக தான் இன்றைக்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த மர வளர்ச்சிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குங்க.
இப்போ இதுல சந்தன மரத்தை தாக்கக்கூடிய நோய்கள் ஏதாவது இருக்கா? எந்த நோய்கள், அதுக்கு என்ன தீர்வு?
நல்ல கேள்வி.
நோய்கள்லாம் வந்து என்னென்னு கரெக்டாக எனக்கு தெரியாது.
நான் சொல்லிடுறேன். அதில் என்னோட ஒரு கேள்வி.
ஓகே, சொல்லு.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம்ங்கிறத விட இன்னைக்கு பூமியில வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான நோய்கள் பார்த்தீங்கன்னா பூஞ்சானம் ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க. அது வந்து ஒரு குழந்தையை நீங்கள் பெற்றீங்கன்னா எப்படி ஒரு பேசிக்காக இன்புட்ஸ் கொடுக்கணுமோ அந்த மாதிரி தான் வந்து இதுக்குங்க. அந்த பூஞ்சானம் தடுக்கிறதுக்கும் பாக்டீரியா இருக்குது, அதுக்கும் ஊடுபயிர் இருக்குங்க. இப்போ வந்து அதுக்கும் சில ஊடுபயிர்கள் இருக்குது. அதான் வந்து நாங்கள் அதுதான் எங்களோட திட்டமே. அப்போ ஒரு விவசாயி எப்படி வளர்த்தணும், அது எந்த மாதிரி நோய்கள் வரும் அப்படின்னா அது ப்ரிவென்டிவாக நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம அந்த ஊடுபயிரும் வச்சுட்டு அதே சமயத்தில் அதுக்கு உண்டான பாக்டீரியாவும் கொடுத்தோம்னா அந்த நோய்கள் தாக்காது, பூச்சி தாக்குதலும் இருக்காதுங்க. ஏன் பூச்சி தாக்குதல் இருக்காதுன்னா அதுக்கு அட்ராக்டிவான பூச்சிகள் வந்து இந்த பூமியில் இருக்காது. கொஞ்ச நாள் ஆகணும், அப்புறம் தான் வரும். அதுக்கும் நம்ம ப்ரிவென்டிவாக வந்து பிளான்டேஷன் வளர்த்திட்டோம்னா இந்த செடி அந்த செடியை காப்பாற்றிடும், இந்த மரம் அந்த மரத்தை காப்பாற்றிடுங்கிற மாதிரி விவசாயம் நம்ம கொண்டு போய்க்கலாம். ஸோ அதுவும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்குங்க இந்த மரம் விவசாயத்தில். ஏன்னா இன்னைக்கு ஒரு விவசாயி மிகப்பெரிய தவறு எங்கன்னா, ஒரு வாழை போடுறாருன்னா கடந்த 25 வருஷமா அது ஒரு வாழையவே போட்டிருக்காரு, கிராப்பை மாத்துறதே கிடையாது. அப்போ அந்த பூச்சி அங்கேயே தான் தங்கி இருக்கும், அதோட முட்டைகள் அங்கேயே தான் இருக்கும், அந்த நோய்கள் அங்கேயே தங்கி இருக்கும். ஒரு மாற்றுதல் இருந்தால் மட்டும்தான் அந்த பூமிக்கு வந்து ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் அதுக்கு வேணுங்கிற உரம் தயார் பண்ணிகிட்டே இருக்கும். தயார் பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்கல, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை செயல்படுறதுக்கும் நம்ம விடலை அப்படிங்கும்போது அந்த பூமி எப்படி வளமான பூமியாக இருக்கும். அப்போ ஒரு மரம் வளர்த்துறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அது விவசாய பூமியில். அதுக்கு இந்த கிராப் வந்து ஹை ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுனால நாங்கள் இதை வந்து மெயினாக எடுத்திருக்கிறோம்.
அருமையான ஒரு திட்டத்தை எப்படி மரம் வளர்க்கணும் அப்படிங்கிறத விவசாயிகளுக்கு எப்படி கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதெல்லாம் நீங்க சொன்னீங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியெல்லாம் இதைய ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் எடுத்து போக போறீங்க?
உதாரணமாக கோவை மாவட்டத்தில் சிவகுமாருக்கு வந்து நல்ல பரிச்சயம் இருக்குது.
அவருக்கு வந்து எந்த ஃபார்மருக்கு என்ன மாதிரி மரங்கள் தேவைன்றது அவருக்கு தெரியும். எந்த மாதிரி மண்ணுக்கு எந்த மாதிரி மரங்கள் தேவைன்றது தெரியும், அதுவும் தெரியும். அவருக்கு இந்த மரத்தை எப்படி எப்படிலாம் பாதுகாக்கணும், எப்படி வளர்க்கணும், எப்படி எப்படி உரம் போடணும் எல்லாமே அவர் வந்து பார்த்துக்குவார். என்னோடய சைட்லேருந்து நான் என்ன பண்ணுவேன்னா, உங்களுக்கு அந்த சீட்லிங்ஸ், அதாவது நாற்றுக்கள் ஏற்பாடு செய்கிறது, அது தேவைப்பட்டால் அவங்க விஞ்ஞானிகளை நேரடியாக நிலத்து அவங்களோட விவசாய நிலத்துக்கு கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்கிறது, அவர்கள் வந்து சர்டிஃபிகேஷன் அதுக்கு உதவி பண்ணுறது, பேங்க் மூலம் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு தேவையான வசதிகள் செஞ்சு கொடுக்குறது, இன்சூரன்ஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்கிறது. முடிந்தால் சந்தை வாய்ப்பையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நாங்கள் இருவரும் ஒன்றிணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவோம்.
ஆமாங்க, இந்த சந்தன மரம் வளர்ப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் வந்து இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் வந்து ரெண்டு பேரும் இணைந்து இதுக்கு செயல்பட்டு வந்துருக்கோம். இதுக்கு வந்து ஆரம்பம் முதல் கடைசி வரை என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து ட்ரைனிங்கும் கொடுக்கறதா இருக்கிறோம். ட்ரைனிங்கும் அனுப்புறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது நாங்கள் மட்டும் செயல்பட முடியாது, எங்களுக்கு பல கைகள் தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து இன்னும் அடுத்த வீடியோக்களில் அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறையா தகவல்கள் வந்து நாங்கள் கொடுக்குறோம், தகவல் கொடுக்குறோம். அதே சமயத்தில் வந்து நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பல கைகளை வந்து இது நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். பல கைகள் சேர்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. ரிட்டையர்டான அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ், அதே மாதிரி வந்து ஜாயிண்ட் டைரக்டராக இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல பேர் வந்து ரொம்ப ரொம்ப வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய இது தேவைங்க, இது ரொம்ப தேவையான விஷயங்களும் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய விவசாயிகளுக்கு எங்களுக்கு பழக்கம் இருக்குது. அவங்களுக்கும் இது நாங்கள் கொண்டு சேர்த்தணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு தமிழ்நாடு முழுவதும் இது நாங்கள் பண்ணுறோம்.
அருமையான ஆலோசனை ரெண்டு பேரும் சொன்னீங்க. இயற்கை விவசாயமும் சுற்றுச்சூழலுக்கும் விவசாயிகளுக்கும் எப்படி மரம் வளர்க்குறதுங்கிறத பற்றி சொன்னீங்க. கண்டிப்பாக உங்களுடைய இருவரோட முயற்சி வெற்றி பெறணும்னு DEEPAM EYARKKAI TV சார்பாக வாழ்த்துறோம். வணக்கம்.
நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
என்ன நேயர்களே, உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நீங்கள் ஒரு விவசாயம் செய்கிறவங்களா இருந்தால், இல்லை உங்கள்கிட்ட சொந்த இடம் இருந்தால் கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டுக்கு அவசியம் நீங்கள் போங்க. அப்போ தான் இதில் சுற்றுச்சூழலும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வருமானமும் நல்லா கிடைக்கும். அடுத்த வீடியோவில் நாம் ஒரு நல்ல வீடியோவை பார்க்க போகிறோம்.
இதுவரை பார்த்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு 9894787369. வீடு கட்ட தேவையான லோன் 90% வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.